ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டத்தை பராமரிக்கிற வேலையெல்லாம் இவரோடது தாங்க. சண்டேன்னா இவருக்கு இதுதாங்க வேலை. நல்லா செடி வைக்கிறது, புல் பிடுங்கிறது, இதெல்லாம் இவரோட வேலை தாங்க. மாமா எங்கே பாய் சொல்லு.
பாய்.
ம். செம்பருத்தி செடி பாருங்க, மொத மொத வந்த பூவுங்க இது. ஏற்கனவே ஒரு செம்பருத்தி செடி வச்சார், அது வரலிங்க. இது ரெண்டாவதாக வச்சதுங்க. சின்ன பிள்ளைங்களாம் செடி வச்சுட்டு வளர்ந்ததா வளர்ந்ததான்னு தண்ணி ஊற்றி ஊற்றி பார்த்துட்டு பூ வந்துருச்சுன்னா அதை ஒரு ஆசையாக பார்ப்பாங்க இல்லைங்க. அந்த மாதிரி இப்போ இந்த செடியை வச்சுட்டு பூ எப்படா வரும்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஆசையாக இருக்குது பாருங்கள், பூ எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. ஞாயிற்றுக்கிழமான இந்த வேலை தாங்க அவருக்கு. இந்த செடியெல்லாம் பராமரிக்கிற வேலை. இந்த ரோஸ் செடி இதெல்லாம் அவர் வச்சது தாங்க. கொய்யா மரம், ஜாதி மல்லி, இது எல்லாமே, மருதாணி செடி. இது வந்து மஞ்சள் கலர் ரோஸுங்க. இது பப்பாளி செடிங்க. இது மல்லிகைப்பூ செடிங்க. மிளகு தக்காளி செடி. இது சீத்தாப்பழம் பாருங்கள், பழம் வந்துருச்சு. இப்போ சீசனு பாருங்கள், சூப்பராக பழமெல்லாம் மரம் நிறைய பழம்தாங்க இருக்குது. சீத்தாப்பழம் இப்போல்லாம் சீசன் ஆட்டிருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ வாழை மரம் இன்றைக்கி தாங்க வச்சுருக்குறாங்க. சின்ன செடி பாருங்கள். இது வளர்ந்த வாட்டி ஒரு நாளைக்கு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க. இந்த செடியெல்லாம் இவர் வச்சது தாங்க. ஞாயிற்றுக்கிழமான இவருக்கு பராமரிப்பு வேலை தாங்க. Bye friends.